சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் ஐயா அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பத்திரிகையாளரை சந்திச்சிருப்பாரு. அவர் ரொம்ப வயிறு எறிய அவங்க மகனுக்கு சாபம் விடுறாரு சார். அது எப்படி சார் பார்க்குறது?
முதல் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சொன்னார், வாரிசு அரசியலே நான் செய்ய மாட்டேன்னு சொன்னார். அந்த அதனுடைய பிரதிபலன் தான் இன்னைக்கு அவர் பார்க்கறது. அது வந்து வாரிசு அரசியலில் இதெல்லாம் வந்து சொல்லவே கூடாது. இது வந்து மக்களுக்கான ஒரு போராட்ட காலத்தில் வரீங்க. நீங்கள் அப்பா பிள்ளைக்கு உள்ள சண்டை இருந்தால் அது நீங்கள் தைலாபுரத்திலே பார்த்துங்க. இதை மக்கள் மத்தியில் வர்றது ரொம்ப ஒரு வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் தான் இருக்குது.
சார் அவங்க சமூகத்துக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா அப்பா ஒரு குரூப்பு, மகன் ஒரு குரூப், அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்களே சார், அது எப்படி சார் இது?
ஆனால் என் எங்களுக்கு தெரிஞ்ச அதாவது தெரிந்த தகவல் பிரகாரம் அப்பா வந்து இப்போ லூசிங் கிரவுண்டு. அந்த ப நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து அதை எடுத்துட்டாரு. அதனால அவர் வந்து லூசிங் தான். அவருக்கு இனிமேல் அவரை யாரும் கேட்பாங்களான்னே தெரியாது.
சார் இது மாதிரி இந்த பிரிவுக்கு காரணம் வந்து எப்படி சார் பார்க்குறாங்க? வேற வேற கட்சி மாதிரியே இப்போ வந்து செயல்படுறாங்க. ஆனால் ராமதாஸ் ஐயா அவர்கள் இது என்னுடைய கட்சி தான், அவனுக்கெல்லாம் ஏதோ பங்கு கொடுக்க முடியாது அப்படின்றாரு. இது எப்படி சார் அந்த தொண்டர்கள் மத்தியில் எப்படி சார் பார்க்கலாம்?
சரி, முத முதல்ல ராமதாஸ் தான் சொன்னார், எங்கள் வாரிசே யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அன்புமணி வந்தார். அதுக்கப்புறம் அவருடைய சொந்தக்காரர் ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் வந்தார், காந்திமதி வந்திருக்காங்க.
இப்போ காந்திமதி அவங்க வந்திருக்காங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தா அவர் வந்து ஒரு பெரிய மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசுக்கு மேலே தன்னுடைய அந்த சுய நினைவு இல்லாமல் பேசுவாங்க. அது மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. இது வந்து இம்மெச்சூரிட்டி பாலிட்டிஷியனாக இருக்கார்.
இப்போ பாமக அன்புமணி கிட்ட இருக்கிறது கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை ஐயா அவர்கள்ட்ட இருக்கிறது கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அன்புமணி கிட்ட இருக்கிறது தான் சரியான இது. ஏன்னா இளைஞர் இன்னைக்கு எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் தான் அதுக்கு சரியான ஆள்.
அது ஏன் சார் அது மாதிரி? ஏன்னா கட்சியை வந்து வளர்த்தவர் எல்லாமே வந்து இவர் தான், திடீர்னு அவர்கிட்ட இருக்கணும்னா எப்படி சார் அது?
இல்லை, கட்சிலாம் வளர்த்தா இது வந்து எதுவுமே கம்பெனி கிடையாது. இது வந்து கட்சி தான். நம்ம தொண்டர்களால் முடிவு முடிவு செய்யப்படுறது இதுதான். இப்போ அவங்க என்னென்ன என் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உள்வாங்கி இந்த பிரச்சனைனா அவங்கக்கிட்ட ஒரு பணம் இருக்குது, அந்த கட்சிக்கான பணம் இருக்குது. அதுக்கு யார் முதலாளி, அதுதான் இந்த சண்டை. மற்றபடி கட்சிக்கோ இல்லை நாட்டுக்கோ இளைஞர்களுக்கான சண்டையாக நான் பார்க்கல.
அதனால் இவர்கிட்ட சின்னவர்கிட்ட இருக்கிறது தான் அது கரெக்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
இப்போ அன்புமணி ராமதாஸ் இளைஞர்கள் என்னுடைய அந்த இதுவாக இருக்கிறாரு, நிறைய விஷயங்களை உள்வாங்குறாரு, டெல்லியில் போய் அரசியல் பண்ணியிருக்காரு. அதனால அவர் ராமதாஸ் என்பவர் ஒரு பெரிய மனுஷன், ஒரு கட்சியை தொடங்கினார் என்பதை விட அவரிடம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அன்புமணி ராமதாஸ் தான் எனக்கு தெரிஞ்சு நல்ல அரசியல்வாதியாக தெரியுறார்.
நன்றிங்க சார்.
நன்றி.